News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், தொடர்ந்து நம்ம தர்மஸ்தலாவை பற்றி பேசிட்டு தான் வரோம். இன்னைக்கு ஒரு பேட்டி ஒன்று ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு சார். யார் சார் அந்த ஜெயந்த்?
ஜெயந்த்ன்றவர் உள்ளூர் வாசி. அவர் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை வந்து இது மாதிரி கற்பழித்து அன்ரெக்கார்டடாக எடுத்துகிட்டு வந்து வீரேந்திர ஹெக்டேவும் அவங்க தம்பி அவங்க ஆட்கள்லாம் சேர்ந்து நேத்ராவதி ஆறு அந்த ஆத்தங்கரையில் புதைக்கிறத பார்த்துருக்காரு. இப்போது இந்த கேஸில் ரெண்டாவது ஐ விட்னஸாக அவர் வர்றார். ஏற்கனவே அனன்யா பட்டு, அனன்யா பட்டோட அம்மா சுஜாதா பட்டு இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இப்போ இவர் ரெண்டாவது விட்னஸாக வந்திருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இப்போ வந்துக்கிட்டே இருக்காங்க. நிறைய பிணங்கள் வந்து கிடைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது இப்போது இதை பற்றி கர்நாடகாவில் விசாரிக்கும் போது என்ன தோணுதுன்னு, என்ன கிடைக்கிது அப்படின்னு வரும்பொழுது பார்த்திங்கன்னா, இது வந்து பழைய கோவில் தான். ஆனால் வீரேந்திர ஹெக்டே வந்து பழைய ஆள் இல்லை. அவங்க வந்து அந்த ஏரியாவில் வந்து அந்த துளு பேசுகிறவங்க, கொங்கணி பேசுகிறவங்க, இவங்க தான் அந்த ஏரியா மக்கள். இவங்க வந்து அந்த ஏரியாவில் நகைக்கடை அது இதெல்லாம் நடத்திக்கிட்டு இருந்தவங்க, நகைக்கடை ரியல் எஸ்டேட்லாம் நடத்திக்கிட்டு இருந்தவங்க. இந்த வீரேந்திர ஹெக்டேவோட தம்பி வந்து அவர் வில்லனா. அவர் வீரேந்திர ஹெக்டேவை சாமியார்னு சொல்கிறாங்க, அவர் குடும்பம்லாம் நடத்துகிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் எல்லா கோயில்களும் இந்து அறநிலையத்துறைன்னு ஒரு துறை கீழே திராவிட இயக்கம் வந்து கொண்டு வந்துருச்சு. அது பெரிய கோயில்கள், மதுரை மீனாட்சி அம்மன், திருச்செந்தூர் கோயில், திருப்பரங்குன்றம் கோயில் எல்லாத்தையும் வந்து இந்து அறநிலையத்துறையின் கீழே கொண்டு வந்துருச்சு. இந்த கோயில்கள் எல்லாமே இந்து அறநிலையத்துறையின் கீழே வரல. இப்போ கிறிஸ்டியன் கோயில்லாம் அது ஒரு டயசிஸ் அமைப்பு மூலமாக கிறிஸ்டியன் கோயில்கள் எல்லாமே வந்துடும். பெண்டிகாஸ்ட் கோயில் வராது, மற்ற கிறிஸ்டியன் கோயில்ஸ் வந்துடும். இந்த கோயில்கள் எல்லாமே கர்நாடகாவில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களுமே ப்ரைவேட் கோயில்கள், தனிப்பட்ட நபர்கள் நடத்தக்கூடிய கோயில்கள். அந்த மாதிரி இந்த வீரேந்திர ஹெக்டே ஃபேமிலி வந்து இந்த கோயில்களை எடுத்துக்கிச்சு. இது வந்து ஏதோ பரம்பரை பரம்பரையாக அவங்க தான் ட்ரஸ்டியாக வராங்க அப்படின்ற மாதிரிலாம் பில்டப் கொடுத்துருந்தாங்களே, அதெல்லாம் இல்லை. ஒரு 50-60 வருஷமாக தான் இவங்க கண்ட்ரோலில் இந்த கோயில் வந்திருக்கு. ஏன்னா இந்த வருமானங்கள்லாம் இவங்க வந்து அதுக்கப்புறம் தான் அவங்க கையில் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுடைய பேசிக் பிஸ்னஸ் வந்து ரியல் எஸ்டேட்டு, ஜுவல்லரி, ரைட்டுங்களா? அதனால வந்து இவங்க எல்லாருமே குடும்பத்தோடு இருக்கிறதுனால, இவங்க அண்ணன் தம்பிங்க குடும்பம் எல்லாருமே இருக்கிறதுனால அவங்களுடைய விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ் அதில் தான் இந்த பெண்கள்லாம் பலியாகிறாங்க.
அங்கே வந்து ஏகப்பட்ட அட்டகாசம் நடக்குது. ஏற்கனவே வந்து கௌரி லங்கேஷ்னு ஒரு அம்மா வந்து சுட்டு கொன்னாங்க. அந்த கௌரி லங்கேஷை வந்து சுட்டு கொல்றதுக்கு ஒரு காரணமாக இந்த டீம் இருந்திருக்கு. எப்படின்னா, லங்கேஷ் பத்திரிக்கான்னு ஒரு பத்திரிகையாளர், அவர் வந்து ஒரு வீரம் செறிந்த நபர். அவர் வந்து பல அநியாயங்களை எதிர்த்து கேள்வி கேட்டவர் லங்கேஷ். லங்கேஷ் கிட்ட சப் எடிட்டராக இருந்தவர் தான் நம்ம நடிகர் பிரகாஷ் ராஜ். இப்போ வெளிப்படையாக பேசுகிறார் இல்லையா, லங்கேஷ் கிட்ட சப் எடிட்டராக வேலை பார்த்தவர் தான் அந்த பிரகாஷ் ராஜ். அவருடைய மகள் தான் கௌரி லங்கேஷ். அந்த அம்மா வந்து சுட்டு கொல்றாங்க. ஏன் அவங்க சுட்டு கொல்றாங்க அப்படின்றதுக்கு காரணம் வந்து இந்த லங்கேஷ் வந்து தர்மஸ்தலா பற்றி நிறைய எழுதியிருக்கார். ஏகப்பட்ட கட்டுரைகள் வந்து அவர் எழுதியிருக்கார். இவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லா பத்திரிகையாளர்கள் இருக்காங்க இல்லையா, இப்போ பெரிய பெரிய பத்திரிகையாளர்கள், ஹிந்து, டைம்ஸ் ஆஃப் இந்தியா, மற்ற பத்திரிகைகள்லாம் இருக்காங்க இல்லையா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பெரிய பத்திரிகைகள், அதில் எல்லாத்துலேயுமே வந்து வீரேந்திர ஹெக்டே வந்து ஒரு வாழும் கடவுள். அவரோட புகழை பற்றி பரப்புறது. இங்கே தமிழ்நாட்டில் கரெக்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணி சொல்லணுன்னா ஜக்கி வாசுதேவ், நித்யானந்தா, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பீடம், இந்த பீடத்தை பற்றி எல்லாம் வந்து எழுதி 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 ப்ரமோட் பண்ணுறாங்க இல்லையா. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பீடம் வந்து ஒரு தனியார் ப்ரைவேட் கோவில். அவங்க வந்து காலேஜ், இன்ஸ்டிடியூஷன் எல்லாத்தையுமே வச்சுருக்காங்க இல்லையா. அதே மாதிரி தான் இவங்க ஏகப்பட்ட சொத்துக்கள் வச்சுருக்காங்க. இப்போது கர்நாடகாவில் எப்படின்னா மடங்கள் தான் ஆட்சி. மடங்கள் வந்து நிறைய ஸ்கூலு, காலேஜு இதெல்லாமே வச்சுருப்பாங்க. ஒவ்வொருத்தர் கீழேயும் ஒரு 10 எம்எல்ஏ 20 எம்எல்ஏ இருப்பாங்க. அந்த மடங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணி அது மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் போச்சுன்னா, இங்கே மாதிரி ஸ்டாலினுக்கு பயப்படுறது, ஜெயலலிதாவுக்கு பயப்படுறது அப்படிலாம் கர்நாடகா அரசியல்வாதிங்க இருக்க மாட்டாங்க. நேராக போயிட்டு இப்போ சித்தராமையா இருக்காங்கன்னா சித்தராமையாவை மிரட்டுவாங்க. நாங்கள் 10 எம்எல்ஏ இருக்கோம், எங்களை வந்து ஹெக்டே தான் ஜெயிக்க வச்சார், நீங்கள் அவர் மேலே ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே உங்களுக்கு கொடுக்குற ஆதரவை வாபஸ் வாங்கிட்டு ரிசைன் பண்ணிடுவோம் அப்படின்னு வர்ச்சுவலாக மிரட்டுவாங்க. அந்த மாதிரி வர்ச்சுவலாக மிரட்டுறது தான் இது. இவர் வந்து தன்னுடைய இந்த வீரேந்திர ஹெக்டே வந்து தன்னுடைய கிரவுண்டை முழுக்க முழுக்க எப்படி ஜக்கி வாசுதேவ் பண்ணாரோ, எப்படி நித்யானந்தா கதவை திற காற்று வரட்டும் அப்படின்னு ஒரு தொடரை வந்து குமுதம் பத்திரிகையில் எழுதினாரோ, அதன் மூலமாக வாசகர்கள் வந்தாங்களோ, அந்த மாதிரி ஒரு வாழும் கடவுளோட ஜெராக்ஸாக தான் வராங்க. இந்த வீரேந்திர ஹெக்டே தான் நித்யானந்தாவுக்கே குரு, இந்த வீரேந்திர ஹெக்டே தான் ஜக்கி வாசுதேவுக்கும் குரு.
ஜக்கி வாசுதேவும் கர்நாடகாவை பேஸ் பண்ண ஒரு ஆள் தான், நித்யானந்தாவும் அதை பேஸ் பண்ண ஒரு ஆள் தான். இவங்க தான் வந்து மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பீடத்துக்கும் குரு.
ஓகே.
இந்த ஒரு 50-60 வருஷத்தில் நடந்த பரிணாம மாற்றம். இந்த பரிணாம மாற்றத்தில் தான் இந்த கொலைகள், இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்து இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கலைன்னா இந்த டோட்டலாக இந்த பிரச்சனையை புரிஞ்சிக்கவே முடியாது. வீரேந்திர ஹெக்டே வந்து ஒரு பெரிய ஆள்லாம் கிடையாது. அவர் வந்து என்னை பற்றி எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேலாம் வாங்குறாரு. அந்த ஸ்டேலாம் வந்து கோர்ட்டில் உடச்சிருச்சு. இப்போ வந்து நூற்றுக்கணக்கான பிணம் இருக்குது, ஆயிரக்கணக்கான பிணம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நிறைய சாட்சியங்கள் புதுசு புதுசாக வருது. இப்போ புதுசாக வந்திருக்கவர் தான் ஜெயந்த். இந்த ஜெயந்த் வந்து நான் நேரில் பார்த்தேன், என் கண் எதிர்க்க ஒரு பொண்ணை வந்து இந்த மாதிரி பண்ணி புதைச்சாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஏற்கனவே ஒரு துப்புரவு தொழிலாளி வந்து மதுன்னு அவர் பேர், அவர் வந்து ஏற்கனவே நான் நூற்றுக்கணக்கான பணங்களை புதைச்சேன்னு சொல்கிறார். எல்லார் கணக்குப்படியும் பார்த்தாலும் ஒரு 30 பணம் கிடைச்சா கூட இவங்க மேலே இருக்கக்கூடிய வழக்குகள் வந்து சீரியஸ் ஆகும், ரைட்டுங்களா? ஏற்கனவே ஒரு காங்கிரஸ் கவுன்சிலர் வந்து இவங்க மேலே வந்து சீரியஸான அலிகேஷன்ஸ் இருக்குன்னு 2018 ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. இவங்க எல்லாருமே வந்து சித்தராமையா உட்பட அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எஸ்ஐடி வரைக்கும் போயிருக்காங்க. 90 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. இப்போ 13 குழி நோண்டியிருக்காங்க. இன்னும் குழிகள் நோண்டப்படுவதற்கு நிறைய இருக்குது. இதில் ஒரு மோசமான ஃபேக்ட் என்னென்னா, நடுவில் அந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய வெள்ளம் வந்திருக்கு. நேத்ராவதின்றது ஒரு மிகப்பெரிய ஆறு, அதில் வந்து மிகப்பெரிய வெள்ளம் வந்திருக்கு. அதில் நிறைய பிணங்கள் வந்து அடிச்சுட்டு போயிருக்கு. அதுக்கான வாய்ப்புகள், அழிஞ்சு போனதற்கான வாய்ப்புகள் என்பதற்கு அதை தாண்டி இப்போ எவிடன்சஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு 30-40 பிணங்கள் ஐடென்டிஃபை பண்ணாலும் வீரேந்திர ஹெக்டே ஜெயிலுக்கு போயிடுவார். இப்போது கௌரி லங்கேஷோட அப்பா லங்கேஷ் அவர் பண்ணதும், கௌரி லங்கேஷும் இந்த மடத்தை பற்றி மோசமாக தான் எழுதிக்கிட்டு இருக்காங்க. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய எல்லா மடங்களும் இந்த மாதிரி மோசமாக செயல்படுதுன்றதை லங்கேஷ் பத்திரிகையில் வந்து ரொம்ப தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் ஆர்எஸ்எஸ்காரங்க வந்து கௌரி லங்கேஷை சுட்டு கொன்னாங்க. கௌரி லங்கேஷ் படுகொலைக்கும் இந்த வீரேந்திர ஹெக்டேயோட இந்த மடம் தர்மஸ்தலாவுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்ற அடிப்படையில் இப்போ புதுசாக ஒரு ஆராய்ச்சி கிளம்பியிருக்கு, ரைட்டுங்களா? ஸோ புதுசு புதுசாக நிறைய விவரங்கள் தோண்ட தோண்ட பிணங்கள் கிடைப்பது மாதிரி கிடைச்சிக்கிட்டே இருக்கிறது தான் தர்மஸ்தலாவுடைய ஹைலைட்டு. அது இன்னும் ஒரு வருஷத்துக்கு இது வந்து ஓயவே ஓயாது. இந்த விஷயம் என்பது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். கர்நாடகாவில் பெரிய பரபரப்பு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இதில் ஃபேக்ட் என்னென்னா, வெளியில் இருக்க நம்மளை மாதிரி ஆட்கள் வந்து இதை பற்றி நோண்டி நிறைய விஷயங்களை வந்து வெளியே கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். கர்நாடகாக்குள்ளேயே இருக்கக்கூடிய ப்ரெஸ் வந்து சைலண்ட்டாக இருக்குது. ஏன்னா அந்த ப்ரெஸ் வந்து அந்த அரசியல்வாதிகளால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ப்ரெஸ்ஸாக அங்கே இருக்கக்கூடிய ப்ரெஸ்ஸு. ஒரு சில இணையதளங்கள் தான் இப்போது நியூஸ் மினிட் மாதிரி இருக்கக்கூடிய சில சில இணையதளங்கள் தான். அந்த காலத்தில் லங்கேஷ் பத்திரிக்கை. இப்போ வந்து சில இணையதளங்கள், 1-2 இணையதளங்கள் தான் கர்நாடகாவில் இதை பற்றி சொல்கிறாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஆல் இண்டியா கவரேஜுக்கு போது ஆல் இண்டியா டிவிக்கள் வந்து அதை பற்றி எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. டெய்லி நியூஸ் அனாலிசிஸ்னு ஒரு டிவி, அதெல்லாம் அவங்க எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போது நம்மளை மாதிரி ஆட்களும் வெளியிலேருந்து இதை பேசுகிறோம். இது வந்து தொடர்கதையாக போகும், தோண்ட தோண்ட பிணங்கள் கிடைக்கும், மர்மங்கள் நிறைந்த விஷயமாக இது மாறும் என்பது தான் எதிர்பார்ப்பாக இருக்குது.
Okay sir. Sir, இப்போ தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. இந்த நிலையில வந்து மத்திய அரசு வந்து தமிழக அரசு மேலேயும் திமுகவுடைய அமைச்சர்கள் மேலேயும் வந்து தாக்கல்கள் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அதோட வியூகங்கள் என்னவா சார் இருக்கு?
ஒரு ஐபியுடைய டைரக்டர் அவர் வந்து ரொம்ப ரகசியமாக சென்னைக்கு வந்திருக்கார். அவர் வந்து ஐபியுடைய ஆண்டு விழாவில் கலந்துக்கிறதுக்காக வந்தார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவர் போன வருஷம் இந்த ஆண்டு விழாக்கெலாம் அவர் வரவே இல்லை. அவர் வந்து பேர் வந்து தப்பன் குமார் தேக்கா, ஐபிஎஸ் டைரக்டர் ஐபி, ரைட்டா. இவர் வந்து இமாச்சல் பிரதேஷ் கேடரு, பிஜேபிக்கு ரொம்ப லாயலான ஆள் இவர். இவர் வந்து வந்து தங்கி ஐபி அஃபிஷியல்ஸ் கிட்ட எல்லார்கிட்டேயும் தமிழகத்தில் பாஜக கூட்டணி எப்படி இருக்குது, பாஜக கூட்டணியுடைய பலம்னா பலவீனம்னா ஒரு ரிப்போர்ட் வாங்கியிருக்கார். அது இல்லாமல் திமுக கூட்டணி எப்படி இருக்குது, திமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இருக்குது, அதில் எத்தனை கட்சிகளை உடைக்கலாம், அப்படி ஒரு ரிப்போர்ட். செகண்ட், மூணாவது ரிப்போர்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரிப்போர்ட்டு. திமுக அமைச்சர்கள் யார், அவங்க எந்தெந்த தொகுதிகளில் எப்படி எப்படி வேலை செய்வாங்க, அவங்களுடைய செல்வாக்குகள் எப்படி இருக்கும், இது ஒரு வியூகம். இப்போ என்ன வருதுன்னா, இதில் வந்து யாரை அமுக்கிறது, யாரை வந்து தூக்குறது, யார் மேலே வந்து தாக்குதல் தொடுக்கிறது அப்படின்றது தான் இவருடைய வியூக அமைப்போட பர்சியூட்டு. இவர் வந்து ரகசியமாக 2 நாள் வந்திருக்கார். 2 நாள் வந்து சாந்தோமில் இருக்க ஐபி ஆஃபீஸில் தங்கி அங்கேருந்த செலிப்ரேஷனில் எல்லாத்துலேயும் டேக் பார்ட் பண்ணிவிட்டு ஐபி அதிகாரிகள் கூட்டங்களெல்லாம் நடத்தி அந்த அதிகாரிகள்கிட்டேருந்து எல்லார்கிட்டேருந்தும் அவங்க தமிழ்நாட்டில் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த வியூகங்கள் ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது ஒரு ஆக்ஷன் பிளானுக்கு இவர் ரெடி பண்ணிவிட்டு அதை பற்றியும் இங்கே இருக்கிறவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு, இப்போது உதாரணத்துக்கு ஒரு அமைச்சரை கை வச்சா என்ன ஆகும் அப்படின்றது. இன்னொன்று திமுகவுடைய மேலிடத்தில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள இப்போ உதயநிதி மாதிரி ஆட்கள், சபரீசன் மாதிரி ஆட்கள், இந்த மாதிரி ஆட்கள்லாம் கை வச்சா என்ன விளைவுகள் வரும், எந்த அடிப்படையில் அவங்களெல்லாம் கை வைக்கலாம் அப்படின்னு. இப்போது துரைமுருகன் இருக்கார். துரைமுருகன் மேலே வந்து இந்த மணல் கொள்ளையடித்த கேஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. இப்போது மறுபடியும் மணல் வந்து ராஜப்பா அப்படின்ற ஒரு கையில் கொடுத்துருக்காங்க. துரைமுருகன் கூட வந்து எஸ்ஆர் குரூப்புன்னு கரிகாலன், ரத்னம், ராமச்சந்திரன் இந்த குரூப் வந்து துரைமுருகனோட சேர்ந்து கொள்ளை அடிச்சிருக்காங்க. அந்த கொள்ளை எந்த அளவில் இருக்குது, அது சம்மந்தமாக ஒரு 7 மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மேலே எஃப்ஐஆரே அங்கே நடந்த கொள்ளைகள் தொடர்பாக எஃப்ஐஆர் பதிவு பண்ணி ஒரு 4400 கோடி ரூபாய்க்கு மணல் கொள்ளை நடந்திருக்குன்னு ஒரு ரிப்போர்ட்டை அமலாக்கத்துறை ஆல்ரெடி ஃபைல் பண்ணியிருக்கு. அதோட ஸ்டேட்டஸ் கியூன்னா இப்போ புதுசாக மணல் கொள்ளை எப்படி நடக்குது, புதுசாக ராஜப்பான்னு ஒருத்தருக்கு கொடுத்துருக்காங்க. அந்த கரிகாலனை வந்து தூக்கி போட்டு ராஜப்பான்னு ஒருத்தருக்கு கொடுத்துருக்காங்க. துரைமுருகன் கிட்டேருந்து அந்த மணல் வந்து இப்போது ஏவா வேலு கையில் போயிடுச்சு. ஏவா வேலுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பெண்மணி, அந்த அம்மா மேலே, அந்த அம்மா தான் வந்து எல்லாத்தையுமே தீர்மானம் பண்ணுறாங்க. அந்தளவுக்கு மணல் விஷயம் என்பது போயிருக்கு. அதே மாதிரி டாஸ்மாக்கு செந்தில் பாலாஜி மேலே இருக்கக்கூடிய வழக்கு, அதோட நிலை என்ன, சமீபத்தில் ஒரு கோர்ட்டு கூட அவர் மேலே ஏற்கனவே போடப்பட்ட அந்த கண்டக்டர் வேலை நியமனம் தொடர்பாக லஞ்சம் வாங்கியது தொடர்பான வழக்கு எந்த அளவில் இருக்குது அப்படின்றத வந்து ஏற்கனவே ஒரு கோர்ட்டு கண்டிச்சிருக்கு. அது எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு, இது செந்தில் பாலாஜி மேலே. இந்த மாதிரி எல்லாமே அவங்க வந்து எடுத்து டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து அவங்க ரெடி பண்ணியிருக்கார் அவர் ரிப்போர்ட்ரு. அந்த தபன்குமார் தேக்கா அவருடைய ரிப்போர்ட் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக பார்க்குறாங்க. இதுதான் நம்மளோட எக்ஸ்க்ளூசிவ் பீஸ். நம்ம சேனலில் தான் இதை முதல் முறையில் வெளியில் சொல்கிறோம். எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க பிஜேபி வந்து ஓஞ்சிருச்சு, பிஜேபி வந்து சும்மா இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. பிஜேபி ரொம்ப சீரியஸாக இருக்குது. பிஜேபி அனைத்து அஸ்திரங்களையும் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதோடைய முக்கியமான ஒரு டைரக்டர் அவர் ஐபியுடைய சீஃபு, இமாச்சல் பிரதேசத்தில் கேடர் ஐபிஎஸ் ஆஃபீஸரு, அவர் வந்து நேரடியாக வந்து 2 நாள் உட்காந்து பண்ணிட்டு போயிருக்காரு. அதனால் ரொம்ப சீரியஸான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு.
சார், இதை தொடர்ந்து நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து கட்சியிலேருந்து விலக்குவதா பிஜேபி வந்து திட்டமிட்டிருக்காங்களா சார்?
அதாவது அவரை வந்து ராஜ்யசபா உறுப்பினராக கொண்டு போக போகிறாங்க. அவருக்கு ராஜ்யசபா உறுப்பினராக கொடுத்து டெல்லிக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. நயினார் வந்து இங்கே வந்தப்புறம் அவர் வந்து ஏடிஎம்கேவோட நல்ல ரிலேஷன்ஷிப் அவர் மெயின்டைன் பண்ணாலும் ஓபிஎஸ் வெளியே போயிட்டார், டிடிவி வெளியே போயிட்டாங்க, டாக்டர் கிருஷ்ணசாமின்னு ஒருத்தர் அவரும் பிஜேபிக்கு எதிராக பேசுகிறாரு. ஆக மொத்தம் 3 பேர் எதிராக போயிட்டாங்க. அவர் வந்து திமுகவுக்கு எதிராக சவுண்டாக பேச மாட்டார். 3 பேர் வெளியில் போயிட்டார். ஆனால் எடப்பாடியோட நல்ல அலைன்மெண்ட்டில் தான் அவர் போகிறாரு. அதே நேரத்தில் இவர் பொட்டென்ஷியலாக இல்லை அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்து பிஜேபி தலைமைக்கு வந்திருக்கு. அதுக்கு பதில் வந்து சரத்குமார் கமா ராதிகா, சரத்குமார்னாலே ராதிகா வந்துடும், சரத்குமார், ராதிகா, குஷ்பு, அதுக்கப்புறம் ராமசீனிவாசன், இந்த 3 பேர் வந்து இவருக்கு பதிலாக கொண்டு வருவதற்கான விஷயங்கள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான். இதில் வந்து ஓபிஎஸ் வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணால் இவர் எடுக்க மாட்டேன்றாரு. ஓபிஎஸ் வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையே இவருக்கு காட்டுறாரு. ஓபிஎஸ் என்ன பண்ணுறாரு, நேரடியாக போய் ஸ்டாலினை பார்த்து நான் வந்து திமுக ஆதரவு அப்படின்ற ஒரு நிலையை வந்து காமிச்சு அவர் விஜய் கிட்ட பேரம் பேசுறதுக்கான வெயிட்டேஜை காட்டுறாரு அப்படின்றாங்க. இன்னொரு டேர்னில் வந்து இன்னும் ஒரு 10 நாளைக்குள்ளே ஓபிஎஸ் வந்து ஏடிஎம்கேவோட பேசி செட்டில் ஆகிடுவார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயமும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆக மொத்தம் இந்த நயினார் நாகேந்திரன் மேலே அவருடைய செயல்பாடுகள் மேலே கடும் அதிருப்தியாக இருக்குது. அவர் ஏன் திமுகவை எதிர்த்து பேச மாட்டார்னா, அவர் வந்து நெல்லைக்கு கொண்டு போன 4 கோடி ரூபா பணம் வந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் மாட்டிக்கிச்சு. அந்த கேஸ் வந்து அவருக்கு எதிராக இருக்கிறதுனால அவர் பேச மாட்டார், பயப்படுறாரு அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ நயினார் நாகேந்திரன் மேலே கடுமையான அதிருப்தி இருக்குது. அதே நேரத்தில் அண்ணாமலையை திரும்பி என்ன கொண்டு வாங்க என்ன கொண்டு வாங்கன்னு அண்ணாமலை சொல்கிறாரு. எடப்பாடிக்கு நெல்லையில் கொடுத்த விருந்து நிகழ்ச்சியில் கூட அண்ணாமலை கலந்துக்கல. அவர் எங்கேயோ கரூரில் போய் அவர் தனியாக சாப்பாடு நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருந்தார். ஸோ இந்த மாதிரி தான் இவங்களுடைய இது ஓடிக்கிட்டு இருக்குது. பிஜேபி ஒரு சைடில் ஆயுதங்களோட சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து திமுகவை அட்டாக் பண்ண தயாராகும்போது நயினார் திமுகவை அட்டாக் பண்ண ஷார்ப்பாக இல்லைன்ற ஒரு விமர்சனத்தில் அவரை மாற்றுவதற்கான முயற்சி என்பது பாஜகவில் மேலோங்கி நிற்கிது.
Okay sir. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கவினுடைய பெற்றோர்களுக்கு கால் பண்ணி ஆறுதலாக பேசியிருக்காருன்னு சொல்கிறாங்க சார். ஸோ ஆல்மோஸ்ட் 10 டேஸ் ஆயிடுச்சு. இப்போ பேசுறதுக்கான காரணம் என்ன சார்?
ஆக்சுவலாக அவர் தூத்துக்குடி போயிருக்காரு. தூத்துக்குடி போய் விழாக்களில் கலந்துருக்காரு. நெல்லை தூத்துக்குடி பார்டரில் தான் வந்து கவினோட வீடு இருக்குது. அதனால் அவர் போனவர் வந்து அங்கே ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. அவராவது ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. நெல்லைக்கு போன எடப்பாடி பழனிசாமி அங்கே போகவே இல்லை. ஏன்னா ஏற்கனவே முக்குலத்தோர் வாக்குகள் வந்து அவருக்கு எதிராக இருக்குது, எடப்பாடிக்கு எதிராக இருக்குன்ற சூழ்நிலையில் அவர் வந்து கவினுக்கு ஆதரவாக பேசக்கூட இல்லை, அங்கே போகவும் இல்லை. அவரும் போல் முதல்வரும் அவரும் போல் அவரும் வந்து ஒரு ஃபோனில் தான் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக அவங்க போயிருக்கணும், முதல்வர் அங்கே போய் ஆறுதல் சொல்லியிருக்கணும். அந்த பையன் ஆணவ கொலையில் இறந்து போன பையனுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கணும். அஜித்குமாருக்கும் இவர் நேரில் போல் ஃபோனில் தான் ஆறுதல் சொன்னார். அதே மாதிரி கவினுக்கும் ஃபோனில் தான் ஆறுதல் சொல்லியிருக்காரு. ஸோ இது ஒரு ஃபோன் ஆறுதல் விஷயந்தான் முதல்வர்கிட்டேருந்து கிடச்சிருக்கு. அதாவது கிடைச்சதே அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தால் கவின் குடும்பத்தோடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த விசாரணை இன்னும் சீரியஸாக போகணும். அதில் சம்மந்தப்பட்ட அந்த இன்ஸ்பெக்டர், பாளையங்கோட்டை இன்ஸ்பெக்டர் அது வரணும். விஷயம் என்னென்னா, நெல்லைக்கு ஒரு கமிஷனரே போடலாமா? நெல்லைக்கு மிகப்பெரிய ஏரியா, அந்த கமிஷனரே போடல. அதிமானின்னு ஒரு டிஐஜி, அவர் வந்து ரூரல் சைடில் இருக்கக்கூடிய நெல்லையுடைய அவுட்டர் சைடெல்லாம் பார்த்தாரே தவிர நெல்லைக்கு ஒரு கமிஷனரே போடல. நெல்லை கமிஷனரேட் ஏரியாவில் தான் இங்கே இந்த கொலை நடந்திருக்கு. அதே மாதிரி நெல்லை போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டுக்குள்ளே அந்த ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவங்களை இன்ஸ்பெக்டராகவே தொடர்ந்து காசி பாண்டியன் மாதிரி 20 வருஷமாக வச்சுக்கிட்டு இருக்கிற அந்த நிகழ்வையும் வந்து அதிமானி வந்து கண்டுக்கல. ஸோ இது வந்து ஒரு நிர்வாக அலட்சியம் அப்படின்றது இந்த விஷயத்தில் இருக்குது. இந்த கவினோட ஆணவ கொலையில் நிர்வாக அலட்சியம் என்பது இருக்குது. ஒருவேளை அதிமணிக்கு அந்த பொறுப்பை கொடுக்காம, அவர் நார்த் இந்தியன், அவருக்கு லோக்கல் கேஸ்ட் எதுவும் புரியாது, யார் எந்த ஜாதி இன்ஸ்பெக்டர்னு இன்ஸ்பெக்டராக போடுன்னு போட்டிருப்பார் அவர். ஆனால் அவர் வந்து இந்த ஜாதி இன்ஸ்பெக்டரை இங்கே போட்டிங்கன்னா இந்த மாதிரி விளைவு வருன்றது அவர் யோசிக்க கூட இல்லை. அப்போது இந்த அட்மினிஸ்ட்ரேஷன், போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து டேவிட்சன் தேவாசீர்வாதம் தான் பொறுப்பு, அவர் தான் லா அண்ட் ஆர்டருக்கு பொறுப்பு. இத்தனைக்கும் நெல்லை அவருக்கு சொந்த ஊர்.
ரைட்டுங்களா? அங்கே கான்சன்ட்ரேஷன் சரியாக பண்ணலன்றதான் விஷயம்.
Okay sir.
அதுதான் இந்த கொலைக்கு காரணம். முதல்வர் வந்து ஆறுதலாக ஒரு வார்த்தை பேசியிருக்காருன்றது ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். ஆனால் அவர் நேரில் போகல, இந்த தூத்துக்குடிக்கே நேரில் போயிட்டு கவின் வீட்டுக்கு போகலன்றது ஒரு விமர்சனமாகவே, முதல்வர் மேலே இருக்கக்கூடிய விமர்சனமாகவே பார்க்கப்படுது.
Okay sir. Sir, இந்த புதிய டிஜிபி நியமனம் பண்ணுறதுல மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்திலையும் மதுரை உயர்நீதிமன்றத்திலையும் வழக்குகள் தொடர்றது எதனால சார்?
இந்த வழக்குகள்லாம் தொடர்றது வந்து அந்த டிஜிபி பதவி தனக்கு கிடைக்கும் அப்படின்னு பெரிதாக எதிர்பார்த்து காத்திருந்த சந்தீப் ராய் ரத்தோர் தான் அந்த வழக்குகளை வந்து அதுக்கு பின்னணியில் இருக்கார். சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அந்த வழக்கில் நீதிபதி இளந்திரையன் வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டார் அந்த வழக்கை. மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஏன் வந்து மத்திய அரசு சொல்கிற நாம்ஸை கடைபிடிக்கல நீங்கள் அப்படின்னு நோட்டீஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க மதுரை உயர்நீதிமன்றத்துலேருந்து. இது எல்லாமே வந்து சந்தீப் ராய் ரத்தோர்னு இந்த டிஜிபி பதவிக்காக பெருசாக ஆசைப்பட்டு இப்போ இருக்கக்கூடிய டிஜிபி சங்கர் ஜிவால் சப்போர்ட் பண்ண ஆள் தான் அதே டிஜிபிக்கு எதிராக வழக்கு போட்டிருக்காரு. நாம்ஸை கடைப்பிடிக்கலைன்னா யார்? ஹோம் செக்ரட்டரியும் டிஜிபியும் தானே கடைப்பிடிக்கலன்னு வரும், அதான் போட்டிருக்காரு. இதெல்லாம் வந்து ஃபெயிலியர் ஆகிடும் அப்படின்றதுனால அபய்குமார் சிங் வந்து புதிய டிஜிபியாக வருவார்னு நம்ம நேற்று நம்ம முதல் முறையாக நம்ம சேனலில் வெளிப்படுத்தினோம். அந்த விஷயத்தில் இவர் தோல்வி அடைவார், சந்தீப் ராய் ரத்தோர் தோல்வி அடைவார் அப்படின்றதுனால சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்டிங் கிடைக்குமா, டெபுடேஷன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்டிங்க்கு இவர் அப்ளை பண்ணி இவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கார்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க சார், ரொம்ப நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.